ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் என் மனசில் இருக்கிற சந்தேகத்தை உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்கள். என்ன அப்படின்னா, வெற்றிலை தீபம் உண்மையா இல்லையா? வெற்றிலை தீபம் ஏற்றி உங்களுக்கு ஏதாவது பலன் கிடைச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வீ வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும், இது உண்மையா இல்லையா? ஒரு கோவிலுக்கு போனால் மனசுக்கு நிம்மதி வரும். நம்ம கேட்டது கிடைக்குதோ கிடைக்கலையோ அதுக்கப்புறம் விஷயம், ஒரு நிம்மதி இருக்கும். இதெல்லாம் உண்மை தானே? சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அந்த வீடியோவில் கந்த சஷ்டி கவசம் உங்களுடைய கவலையை தீர்க்குமா, வேல்மாறல் படித்தா உங்களுடைய நோயெல்லாம் தீருமா, வெற்றிலை தீபம் ஏற்றுறதெல்லாம் ஒரு பரிகாரமா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. கோவிலுக்கு போனால் உங்களுக்கு நல்லது நடந்துருமா, உங்களுடைய கர்மா படி தான் நடக்கும், இதெல்லாமே ஓகே தான், நான் ஒத்துக்கிறேன். கர்மா படி தான் எல்லாமே நடக்கும். ஆனால் வெற்றிலை தீபத்துக்கு ஒரு சக்தி இருக்குது, இது உண்மை தானே? அவங்க சொன்னாங்க பரிகாரங்கள் எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா பரிகாரங்களும் பொய் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. சில பரிகாரங்கள் உண்மையான பரிகாரங்கள் தான். அதுக்காக எல்லா பரிகாரமே உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்கு எல்லா பரிகாரமும் தெரியாது. நம்ம சேனலில் சொல்கிற ஒரு சில பரிகாரங்கள்லாம் வந்து அதனால் அவங்க பலனடைஞ்சவங்க சொல்லி அவங்களுடைய அனுமதியோடு சொல்கிற விஷயங்கள் தான் நம்ம சேனலில் சொல்கிறது. அதுக்காக இப்போ ஒரு பரிகாரம் ஒருத்தர் செய்கிறாங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு உடனே நடந்துடும், ஒரு சிலருக்கு லேட் ஆகும், ஒரு சிலருக்கு நடக்கவே நடக்காது. ஒரு சிலருக்கு தாங்க அந்த மாதிரி நடக்காமல் போகிறதுக்கு காரணம் அவங்களுடைய கர்ம வினைகள் காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் கோவிலுக்கு போனால் எல்லாருக்குமே கர்ம வினை இருந்தாலும் இல்லைன்னாலும் ஒரு நிம்மதி கிடைக்கிறது உண்மையா இல்லையா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு உண்மையாகவே நடந்த விஷயம். அதாவது வந்து திருச்செந்தூர் கடலில் குளிக்க வர்ற பெண்கள் வந்து அவங்க போட்டிருக்கிற நகையை கடல் அலைகளை தவற விடுறது அவ்வப்போது நடந்துட்டு தான் இருக்குது. யாரோ ஒரு ஒரு சிலர் அதை தேடி எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பரில் நடந்ததுங்க. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். திருச்செந்தூர் கோவிலுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் வராங்க. அவங்க முதல்ல கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சாமியை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு திருச்செந்தூர் கடற்கரையில் ஒரு ஓரமாக நின்று குளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு நொடியில் அவங்க போட்டிருந்த அஞ்சு பவுன் தங்கத்தாலி எப்படியோ அவங்கள அறியாமல் கழுத்துல இருந்து நழுவி கடலுக்குள்ளே விழுந்துடுதுங்க. அந்த பெண் ஓன்னு கத்துறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பதறி துடிக்கிறாங்க. பக்கத்தில் அவங்க கணவர் நின்றுட்டு இருக்கிறார். திண்டுக்கல்லிலிருந்து அவங்க வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கிறாங்க. தாலியை பறி கொடுத்த அந்த பொண்ணோட பேர் வந்து அங்கையர்கண்ணி, அவருடைய கணவர் பேர் வந்து மதுசூதனன். கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கடலில் குளிச்சுட்டு போகலாமே அப்படின்னு நினச்சி தான் ரெண்டு பேருமே கடலுக்குள்ளே இறங்குறாங்க. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க எழுப்பிய கூக்குரலை கேட்டு பக்கத்தில் இருந்த எல்லாருமே ஓடி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அஞ்சு பவுன் தாலி கடலுக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னு அந்த பொண்ணு அழறாங்க. மூச்சரிக்க அந்த பெண் சொல்ல சொல்ல அடுத்த நொடியே அந்த பதட்டமும் பரபரப்பும் அங்கே நின்றுட்டு இருந்த அத்தனை பேரையும் தொற்றிக்கிச்சுங்க. அந்த பெண்ணோட ஐந்து பவுன் தங்கச்சங்கிலியை தேடும் முயற்சியில் எல்லாருமே தீவிரமாக ஈடுபடுறாங்க.
ஒரு வழியும் இல்லைங்க. நேரமாக ஆக தேடிட்டு இருந்தவங்களுடைய நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. கடல் அலைகளுடைய சீற்றம் அதிகமாகிட்டே போகுது. அவ்வளோதான், இனி வந்து அந்த தாலி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னதுமே அந்த பெண் வந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்துல பக்கத்தில் நின்றுட்டு இருந்தா அவருடைய கணவரும் கூட கண் கலங்குறார். ரெண்டு பேருமே கண் கலங்கியபடி புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதுக்காக தான் திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தோம், வந்த இடத்துல இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. மதுசூதனன் தன்னுடைய கண்களை துடைத்தபடி தன்னுடைய மனைவியை பார்த்து சொன்னார், எங்கே போனாலும் நம்முடைய விதி நம்மளை விடுறதில்ல, சரிவா நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறார். அங்கே இருக்கனே இன்னும் அதிகமாக அழுதபடி, மாட்டேன், என்னுடைய தாலி கிடைக்கும் வரை யார் என்ன சொன்னாலும் நான் இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. அந்த பெண்ணோட மன உறுதியை கண்டு அங்கிருந்தவங்க ஆச்சரியப்பட்டு போறாங்க. அந்த நகை கடலுக்குள்ள விழுந்து பல மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த தாலியை எந்த அலை எங்க கொண்டுட்டு போனது அப்படின்னு யாருக்கு தெரியும்? ஒருவேளை கடற்கரையில நின்றிருந்த அந்த கூட்டத்துல யாரோ ஒருத்தருடைய கையில அந்த தாலி கிடைச்சிருந்தா கூட அவங்க திருப்பி கொண்டு வந்து கொடுக்க போறாங்க, வாய்ப்பே இல்லை. இது அங்கே நின்றிருந்த எல்லாருக்குமே புரிஞ்சது. அந்த பெண் அங்கேற்கண்ணியை தவிர முழு நம்பிக்கையோட சொல்றாங்க, அங்கேற்கண்ணி கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும், எப்படியாவது எனக்கு என் தாலி கிடைக்கும் அப்படின்னு விடாப்படியா நிற்கிறாங்க. இந்த நேரத்துல மதுசூதனனுக்கு தற்செயலா ஒரு ஃபோன் கால். திண்டுக்கல்லிலிருந்து அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் பேசுகிறார். அவர்கிட்ட மதுசூன மதுசூதனன் வந்து நாங்கள் வந்து திருச்செந்தூருக்கு வந்திருக்கிறதாகவும் இங்கே தனக்கு ஏற்பட்டிருக்கும் இக்கட்டான சூழ்நிலையும் எடுத்து சொல்கிறார். விஷயத்தை முழுவதும் கேட்ட நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க, அங்கே வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்காங்க, நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த நிமிஷமே காவல் நிலையம் போகிறார் மதுசூதனன். விஷயத்தை கேள்விப்பட்ட போலீஸார் வந்து கடற்கரைக்கு வராங்க. உடனடியாக கடலில் சிப்பி சேகரிக்கும் தொழில் செய்யும் ஆட்களை வரவழைக்கிறாங்க. சுமார் ஐம்பது பேர் முழு மூச்சாக கடலில் இறங்கி தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெண் அங்கே இருக்கனே கடற்கரையோரமாக நின்று கைகளை குவித்து கண்ணீர் வடித்தபடி முருகனுக்கு எத்தனை பேர்கள் இருக்கோ அத்தனை பேரையும் சொல்லி மனமுருக வேண்டிக்கிட்டு இருக்கிறார். கார்த்திகேயா, சரவணா, வேல்முருகா, கந்தா, கதிர்வேலா, முருகா இப்படின்னு இடைவிடாம முருகருடைய பெயர்களை உச்சரித்து கொண்டிருந்த அந்த பெண்ணோட குரலை மிஞ்சும் விதமாக உரத்த குரலில் கத்துறார் ஒருத்தர். கிடைச்சிடுச்சு, தாலி கிடைச்சிடுச்சு அப்படின்னு கத்துறார். எல்லாருடைய கண்களும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்புதுங்க. கையில ஐந்து பவுன் தங்க சங்கிலியை உயர்த்தி பிடித்து கொண்டு கடலிலிருந்து கரையை நோக்கி ஓடி வர்றார் ஒருத்தர். பளிச்சுன்னு அவர் கையில மின்னியது அந்த பொண்ணோட தங்கத்தாலி. பேச முடியாம அந்த பெண்ணோட குரல் உடைந்து போனது. நன்றி நன்றி நன்றின்னு அப்படின்னு திரும்ப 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 சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாங்க. காவல்துறையினர் கூட அந்த மனுஷருக்கு நன்றி சொன்னாங்க. ஒரு போலீஸ்காரர் அவர்கிட்ட கேட்டார், வெரி குட், எப்படியோ ஒரு வழியாக அந்த பொண்ணோட நகையை தேடி கண்டுபிடித்து கொடுத்துட்டீங்க, ஆமாம் உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நனைந்திருந்த ஈர தலையை துவட்டி கொண்டே அந்த மனிதர் அமைதியாக சொல்கிறார், சரவணன். நகையை பறி கொடுத்த அங்கேற்கண்ணின் கைகளில் அந்த ஐந்து பவுன் தாலி ஒப்படைக்கப்படுதுங்க.
அந்த கூட்டத்தோட முன்னிலையிலேயே அங்கயற்கண்ணியின் கழுத்தில் அந்த தாலியை கட்டுறார் அவருடைய கணவர் மதுசூதனன். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற சொல்ல கலங்கிடமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. கோவிலுக்கு உள்ளே போயிட்டு திருச்செந்தூர் முருகருக்கு ஒரு பவுன் தங்கச்சங்கிலியை காணிக்கையாக செலுத்துகிறாங்க அந்த குடும்பத்தினர். அந்த அங்கையர்கண்ணி அப்படின்ற பொண்ணும் எல்லாருக்குமே நன்றி சொல்கிறாங்க. அதாவது சிப்பிக்குள்ளே இறங்கி அவருடைய தங்கச்சிலையை மீட்டு கொடுத்த சரவணன் அப்படின்றவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது எல்லாமே முருகருடைய ஒரு திருவிளையாடல் தான். கடலுக்குள்ளே ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா அதை மீட்டெடுக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த பெண்ணோட நம்பிக்கை, அவங்க முருகர் மேலே வச்ச நம்பிக்கை, நான் நகர மாட்டேன், எனக்கு என் தாலி கிடைச்சாதான் நான் நகருவேன் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த ஒரு நம்பிக்கை தான் அந்த தாலி அவங்கக்கிட்ட வந்து கிடச்சிருக்கு. அதே போல் தாங்க ஒவ்வொரு விஷயமும். இது முருகருடைய அருள் இல்லாமல் நடந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முருகருடைய அருளால் தான் இது நடந்தது. கோவிலுக்கு போனால் க எல்லாருக்குமே நல்லது நடந்துடும்னு நான் சொல்ல வரலைங்க. நல்லது நடக்குது, நடக்கலை செகண்ட் ஆப்ஷன். மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குது, ஒரு தெளிவு கிடைக்குது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பரிகாரம் செய்யறது செய்யாதது அவங்கவுங்களுடைய விருப்பம். ஆனால் கந்த சஷ்டி கவசம் படித்தா ஒன்றுமே நடக்காது, வேல்மாறல் படித்தா ஒன்றுமே நடக்காது அப்படின்றத என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. அதை படிக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். அதை படிக்க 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 மனசுக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்குது. அந்த சந்தோஷம் நமக்கு வேறு எதுலேயுமே கிடைக்காதுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்ணினேன். நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.